டெல்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் குண்டுவெடிப்பில் இதுவரை ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி செங்கோட்டை மெட்ரோ ரயில் நிலையத்தின் முதலாவது நுழைவாயில் அருகே கார் குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதில் அருகிலிருந்த பதிமூன்று வாகனங்கள் எரிந்து நாசமாகின. இந்த சம்பவத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் காயமடைந்த இருபத்தி நான்கு பேர் டெல்லி லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்த தகவல் அறிந்ததும் போலீசார், வெடிகுண்டு தடுப்பு பிரிவினர், தடயவியல் துறை நிபுணர்கள் மற்றும் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மீட்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் என்ஐஏ மற்றும் எஸ்எஸ்ஜி அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று ஆய்வு செய்தனர். அந்த பகுதி வழியாக போக்குவரத்திற்கு தடை செய்யப்பட்டுள்ளது.
मूविंग व्हीकल जो रेड लाइट की तरफ आके रुका था, उसमें एक ये एक्सप्लोजन हुआ है। उस वक्त गाड़ी के अंदर जो पैसेंजर और उनको टाइम टू टाइम पूरी सूचना दी जा रही है और आगे जैसे भी हालात होंगे, जो भी नतीजा निकलेगा, आपको बताया जाएगा। अभी अभी इसको आकलन किया जा रहा है।
இந்த சூழலில் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா மாநிலங்களில் காவல்துறையினர் மேற்கொண்ட சோதனையில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ வெடிபொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக காஷ்மீரை சேர்ந்த மருத்துவர் சுமில் கனாயியை போலீசார் ஹரியானாவில் வைத்து கைது செய்தனர். மேலும் அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் மருத்துவர் அதில் உட்பட காஷ்மீரை சேர்ந்த மேலும் ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர்.